எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் புதன்கிழமை 24/9/2025, தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 8ஆம் நாள் வளர்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய திதி திருதியை திதி. யோகம் ஐந்திரியம். இன்றைய கரணம் தைத்துலாம். இன்றைய நட்சத்திரம் 4:34 வரை சித்திரை, பின்பு சுவாதி. சந்திராஷ்டம நட்சத்திரம் புரட்டாதி உத்திரட்டாதி. மீன ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று ஆரம்பம். இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? வளர்பிறையில அதுவும் புதன்கிழமையில எவ்வளவு பெரிய மாற்றங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுவும் புரட்டாசி மாசத்துல ரொம்ப ரொம்ப சிறப்பு, மகிழ்ச்சிகள் கிடைக்கும். பெருமாள் வழிபாடை விட ஒரு சிறப்பான வழிபாடு இந்த மாசத்துல பண்ணவே தேவையில்லை. அதை ஒன்றை பற்றினால் போதும். பரந்தாமன் பாதத்தை பற்றினாலே எல்லாமும் கிடைக்கும். அதனால இதை பயன்படுத்துங்க. அதே மாதிரி நட்சத்திர வரிசையில சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இதயம் உள்வெளி, அதாவது இதயத்துக்குள்ள உள்ளேயும் வெளியையும் சில பிரச்சனைகள் உண்டு. சாதாரணமா அவங்களுக்கு லைட்டா வலிக்கிற மாதிரியே தான் இருந்துகிட்டு இருக்கும், கேர் பண்ண மாட்டாங்க. சித்திர நட்சத்திரக்காரங்க எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் போ, வாங்க மருத்துவமனைக்கு, இல்ல இல்ல எப்போ நிக்குதோ அப்ப நிக்கட்டு போன்றுவாங்க. அதை தன்னை பற்றி கவலை கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு ராசி நட்சத்திரம் எதுன்னா சித்திரை தான். ஏன்னா பொதுவா வந்து நிறைய பார்க்காத விஷயங்களே இல்லைன்னு சொல்லிடலாம். ஆரம்பம் செவ்வாய் தசை, அப்படியே கண்டிஷனா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 48 வயசு கிராஸ் பண்றாங்கன்னா சனி திசையில வந்துட்டு இருவாங்க. 2014ல இருந்து சனி திசை நடக்கும். அப்ப சனி வந்துட்டார் அப்படின்னா அவர் வாழ்க்கையே புரட்டி போட்டுருவார். எல்லாராலையும் ஏமாற்றத்தை சந்திச்சு நிறைவில் இருப்பார் கன்னிராசியில இருக்கிற சித்திர நட்சத்திரம். அதனால சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வழி உண்டு. வாய்ப்பு கிடைக்கும் போது மருத்துவ பரிசோதனை செய்து கொஞ்சம் உடலை ஆரோக்கியமா வைக்கிறதுக்கு பார்த்துக்குங்க. அதுவே உங்களுக்கு பெரும் பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் சந்திரன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கிரக நிலவரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் எந்த முயற்சி வேணாலும் நீங்க செய்யலாம், வெற்றி பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, ஆர்வம் மிகுதியால் நீங்கள் செய்கின்ற ஒரு பணி உங்களுக்கு எதிராக திரும்பி நிற்கும். கவனமும் எச்சரிக்கையும் தேவை இன்று உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டில் வரவுகள் கூடும், மகிழ்ச்சிகள் கூடும், செலவும் கூடும். அப்படின்னா செலவு கூடும் அப்படின்னா குழந்தைகள் விஷயத்துல செலவுகள் உண்டு, வண்டி வாகன பழுது நீக்கும் செயல் உண்டு. அதே போல புதிதான பொருட்கள் வீட்டில் வாங்கி வைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இன்று மிதுனத்துக்கு உண்டு. இப்போ வரவுகளும் செலவுகளும் மிகுந்த ஒரு நாள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து நிறைய விஷயங்கள் உங்களை வந்து எதிராக தான் நடக்கும். அதாவது நம்ம ஒரு விஷயம் நினைச்சோம், அது வேற மாதிரி போயிட்டு இருக்கேன்னா அதை வந்து அதுக்கு எதிராக நம்ம போகக்கூடாது. அதை வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா நாம அடுத்து என்ன செய்தால் வெற்றி அடைவோம் என்று நினைத்தால் போதுமானது. ஏன்னா ஏமாறக்கூடிய ஜாதகத்துல கடகமும் ஒண்ணுதான். அதை வந்து கரெக்டா இதை நம்பலாம் நம்ப கூடாதுன்னு முடிவு பண்ணீங்கன்னா நீங்க ஜெயிச்சு வரக்கூடிய வாய்ப்பு இன்று கண்கூடா பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். பக்தி மேலோங்கும். எல்லா விதமான விஷயங்களும் நம்ம செய்து தப்பு பண்ணதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணும், மற்றதெல்லாம் நல்லது ஏற்படுத்திக்கணும்னு நினைப்பீங்க. அது போல இந்த நாளில் உங்களுக்கு மிகப்பெரிய செல்வமும் செல்வாக்கும் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சூரியன் புதன் சேர்க்கை உச்சமா இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு அம்சமான விஷயம். நீங்கள் நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு மாதம். இந்த புரட்டாசி மாதத்துல நீங்க நல்லவைகள் நினைத்து நல்லவைகளை செய்யும் போது மேன்மை அடையக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும் இன்று. துலாம் ராசி அன்பர்களே, இந்த ராசியில் தற்சமயம் நடக்கின்ற கிரக நிலவரத்துல பாத்தீங்கன்னா எப்போதும் கொஞ்சம் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி இருக்கும். சந்திரனும் சேர்ந்து ப்ரெஷரை அதிகப்படுத்துவார். அதனால சற்று கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா இதனால வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடலாம். கொஞ்சம் அமைதி காத்தாலே இந்த நாள் உங்களுக்கு வெற்றியும் களிப்பும் மேலோங்கி கிடைக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்துக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா எப்பொழுதுமே ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புன்றது வந்து கிடைக்காமே போயிட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு அதனால் நன்மைகள் உண்டு, பிள்ளைகளால் நன்மை உண்டு, பெரும் பணம் முதலீடு செய்து அதில் வரக்கூடிய பலன்களும் இப்போது வர காத்திருக்கிறது. விருச்சகத்துக்கு இந்த நாள் ஒரு அமோகமான நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு புகழ்மிக்க ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு கொஞ்சம் திணறடிக்க வேண்டிய திணறிக்கொண்டே இருப்பீங்க. ஒரு மதியானம் ஒரு 12 மணி 1 மணிக்கு மேல ஓரளவுக்கு ஒரு எல்லாமே மாறக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. மாலைக்குள் சரியாகிவிடும். கவனமா இருத்தல் போதுமானது. மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் புகழ், கீர்த்தி, செல்வம், செல்வாக்கு அத்தனையும் உங்களுக்கு வந்து கிட்டும். நிறைய மகிழ்ச்சிகரமான சம்பவம்லாம் நடக்கும். நம்ம எல்லா விஷயமும் செய்யறோம், நமக்கு எந்த பேரும் இல்லாம இருக்கு அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த நாள் ஒரு அமோகமான செல்வம் மிக்க செல்வாக்கு மிக்க ஒரு நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், களிப்பு, உயர்வு இது எல்லாமே இருக்கு. உங்களோட எஃபெக்ட் உண்மையா போட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க. கும்பத்தை பொறுத்தவரையிலும் இந்த நாளுக்கு இந்த நாள்ல அவ்வளோ இருக்கு. ஏன்னா அந்த உங்களுக்கு வந்து இந்த சந்திராசிரமம் விலகின உடனே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு காலையில ஒரு பூஸ்டப் தான், நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உயருங்கள், வெற்றி பெறுங்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு வெற்றி, களிப்பு, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கேளிக்கை இதெல்லாம் கலந்துக்கிற அமைப்பு. அதே மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்திராசிரமனாலதான் எனக்கு எல்லாமே இப்போ கிடைக்குது, அப்ப நான் என்னால நிம்மதியா இருக்க முடியலன்னா பயணங்கள் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு பயணத்தை பத்தி சொல்லுது. புரியுதுங்களா? பயணம்ன்ற பாவகம் இங்க பணி செய்கின்றது. அப்ப பயணத்தை நோக்கி நீங்க பயணம்னா அந்த பயணத்தின் வாயிலாக நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. இந்த நாள் ஒரு வெற்றி முக களிப்போடு இருக்கின்ற நல்ல நாள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.